கடவுள் பாரபட்சமற்றவர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுள் பாரபட்சமற்றவர். சொன்னபடியே இந்த நாட்களில் வாசிக்கப்படுகிற மத்தேயு நற்செய்தி இருபதாம் அதிகாரத்தில் வாசப்படுகிற வாசிக்கப்படுகிற நற்செய்தியின்படி சொன்னபடியே கூலி கொடுக்கிறார். யாருக்கு? அதிகாலமே வந்தவனுக்கு. நீ காலை நேரம் முதல் மாலை நேரம் வரை பணிபுரி என்று சொல்லி சொன்ன கூலியை அவனுக்கு கொடுக்கிறார். அதேபடி கடைசி நேரத்தில் வந்தவனுக்கும் கடைசி நேரத்தில் வந்தவனுக்கும் சொல்லியபடியே கூலி கொடுக்கிறார். வா, இரண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்குது, வந்து என் வயலில் வேலை செய், நானும் உனக்கு அந்த கூலியை கொடுக்கிறேன்னு சொல்லி அவனுக்கு சொன்னபடி கொடுத்த கூலியை சொல்லுபடி இவனுக்கு கொடுக்கிறான். ஆகவே சொன்னபடி கொடுத்த கூலியும் சொல்லியபடி கொடுத்த கூலியும் இரண்டும் ஒன்றாக இருக்கிறது. இருவருக்கும் ஒரு விதமான கூலி எதிர்பார்த்தார்கள். நாம் முன்னதாக வந்தோம், அதிகமாய் உழைத்தோம், அதிகமான கூலி. அல்லது நமக்கு பின்னதாய் வந்தவர்களுக்கு நம்மை விட குறைந்த குறைந்த கூலி கொடுப்பார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே கூலியை பின்னே வந்தவர்களுக்கும் கடவுள் கொடுத்தார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழில் வாசிக்கிறோம், என்னிடத்தில் வருகிற ஒருவரை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்கில் வாசிக்கிறோம், எல்லா மக்களும் மீட்பு பெற வேண்டும் என்பதும் எல்லா மக்களும் தேவனை அறிகின்ற அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கடவுளுடைய நோக்கமாயிருந்தபடினால் முன்னே வந்தவர்கள் பின்னே வந்தவர்கள் இல்லை, அவர்கள் வர வேண்டும். வருகிற யாவருக்கும் தன் மீட்பை, வருகிற யாவருக்கும் தன்னுடைய அறிவை ஞானத்தை, வருகிற யாவருக்கும் தன்னுடைய விண்ணக வாழ்வை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். பின்னே வந்தபடினால் கொஞ்சமும் முன்னே வந்தபடினால் அதிகம் அல்ல, வர வேண்டும். அவர் முன்னையோ பின்னையோ வர வேண்டும். வருகிற பிள்ளைக்கு தன்னை தர வேண்டும், தன் ஆசிரியை தர வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே தான் வாசிக்கிறோம், எல்லோரும் நிலை வாழ்வு பெற வேண்டும், எல்லோரும் இறை வாழ்வு பெற வேண்டும், எல்லோரும் முடிவில்லா வாழ்வை பெற வேண்டும், எல்லோரும் விண்ணக வாழ்வை பெற வேண்டும் என்பது உயரிய நோக்கமாய் கடவுளுக்கு இருந்தபடினால் எல்லோருக்கும் அந்த வழியை வாய்ப்பை கடவுள் உருவாக்கி கொடுக்கிறார். ஏனெனில் கடவுள் பாரபட்சமற்றவர். நாம இந்த பூமியிலே வாழுகின்ற பொழுது கடவுளை போல பாரபட்சமற்றவர்களாக சாதியை வைத்து, பொருளை வைத்து, பொருளாதாரத்தை வைத்து ஏற்றத்தாழ்வை பார்க்காதபடி பாரபட்சமற்றவர்களாய் செயல்படுவோம். கடவுளுடைய அந்த முகத்திலிருந்து இரக்கத்தையும் அருளை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.